நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. குடும்பத்தினருக்கு கிடைத்த அதிர்ச்சி. ஜனனியின் அம்மா மற்றும் குடும்பத்தினரிடம் குணசேகரனும் சக்தியும் ஜனனியை பற்றி தவறாக பேசுகின்றனர். இதனால் ஜனனியின் அம்மாவும் அனைவரையும் திட்டிவிட்டு சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஜனனி மட்டும் எங்கே சென்றார் என்பது தெரியவில்லை. ஜனனிக்கு ஏதாவது ஆகிவிட்டது என்றால் உங்கள் யாரையும் விடமாட்டேன் என்று சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனனி வீட்டை விட்டு கிளம்பியதால் வீட்டிலிருக்கும் மற்ற மருமகள்கள் அனைவரும் வாசற்படியில் உட்கார்ந்து ஜனனி எங்கே சென்று இருப்பார் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றனர். இல்லை என்றால் கௌதமோடு சேர்த்து வைத்துதான் சக்தி ஜனனியை பேசியிருப்பதால் கௌதம் வந்து சக்திக்கு நாலு போட்டு அவருடைய அண்ணனுக்கும் இரண்டு செவியில் விட வேண்டும். அப்படி இருந்தால்தான் இன்றைய எபிசோடு தீப்பறக்கும் என்று ரசிகர்கள் ஆர்வத்தோடு காத்திருக்கின்றனர். இன்னும் ஒரு சிலர் ஜனனிதான் வீட்டுக்குள் வரப்போகிறார் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் இறுதியாக வாசுதான் ஜனனியின் வீட்டுக்குள் வரப்போகிறாராம்.